வேண்டுகோள், என்னுடைய வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு கமெண்ட்களும் லைக்குகளும் என்னை இன்னும் அதிகமாக இஸ்லாத்தை பற்றிய விமர்சனங்கள் செய்வதற்கும், நீங்கள் ஷேர் செய்வதால் இன்னும் அதிக மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய புரிதலும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தும்.
குர்ஆன் அறிவியல் அற்புதங்களால் நிரம்பி வழிகிறது என்ற உருட்டை பச்சை சங்கிகள் உருட்டுறதை கேட்டிருப்பீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் இஸ்லாமியின் குர்ஆனில் அப்படி அறிவியல் அற்புதம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. குர்ஆன் வெளிப்படுத்தும் உண்மைகள் ஏழாம் நூற்றாண்டு அரேபியர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்பது மனதுக்கு சலிப்பை ஏற்படுத்துகிறது, இல்லையா? குர்ஆன் அறிவியல் என்று உருட்டும் இஸ்லாமிய தாவா குழுக்கள் சொல்வதும் குர்ஆனில் உள்ளதும் எதிர்மாறானது நிரூபிக்கின்றன. அங்குதான் மொத்த விவாதமும் நொறுங்கி எரிகிறது. முதலாம் உருட்டு கருவியலை எடுத்துக்கொள்வோம். முஸ்லிம்கள் பெரும்பாலும் குர்ஆன் இருப்பது மூன்று பன்னிரண்டிலிருந்து பதினான்கு வரை சுட்டிக்காட்டுகின்றனர். இது அதன் காலத்திற்கு அப்பாற்பட்ட அறிவுடன் கரு வளர்ச்சியின் நிலைகளை விவரிக்கிறது என்று கூறுகிறது. ஆனா கொஞ்சம் பொறுங்க. முகம்மதுவுக்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அரிஸ்டாட்டில் கருவியல் பற்றிய ஒரு முழு புத்தகத்தை எழுதினார். அதில் விவரங்களின் நிலைகளை அமைத்தார். கிரேக்க விஞ்ஞானியான கேலன் முகம்மதுவுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து எலும்புகள் மற்றும் சதை எவ்வாறு உருவாகின என்பதை விளக்கினார். எனவே முகம்மது ஒன்றும் புதுசா எதுவும் சொல்லல, பழைய மாவைதான் திரும்ப அரைச்சு முஸ்லிம்களை ஏமாற்றி இருக்கிறார். குர்ஆனின் ஒரு வார்த்தை கூட துல்லியமாக இல்லை. எலும்புகள் முதலில் உருவாகின்றன, பின்னர் சதையால் மூடப்படுகின்றன என்று அது கூறுகிறது. ஆனால் நவீன அறிவியல் எலும்புகளும் சதையும் ஒரே நேரத்தில் உருவாகின்றன என்று காட்டுகிறது. அதிசயம் என்பதற்கு அப்பால் குர்ஆன் எடுத்துக்கொள்வது காலாவதியானது மற்றும் அறிவியல் ரீதியாக தவறானது. அரிஸ்டாட்டில் மற்றும் கேலன் ஏற்கனவே அறிந்திருந்தவற்றுடன் ஒப்பிடுகையில் இது முற்றிலும் பழமையானதாக தெரிகிறது. இன்னும் சில உருட்டுகளை பார்ப்போம். சூரா இருபத்தொன்று முப்பதில் உள்ள பிக் பேங்கை குர்ஆன் முன்னறிவிப்பதாக முஸ்லிம்கள் அடிக்கடி உருட்டுகின்றனர். இது வானங்களும் பூமியும் ஒரே துண்டு என்பதையும் நாம் அவற்றில் ஒரு பகுதியாகவும் இருக்கிறோம் என்பதை நிராகரிப்பவர்கள் அறியவில்லையா? மேலும் இந்த வசனம் அற்புதமான உயிரியல் நுண்ணறிவை காட்டுகிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாம் ஒவ்வொரு உயிரினத்தையும் தண்ணீரிலிருந்து படைத்தோம். பிக் பேங் பற்றி முகமது அறிந்திருக்கலாம், அல்லது தண்ணீர் வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. எனவே குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்க வேண்டும். ஆனால் வழக்கம் போல குர்ஆனின் வசனத்தை படித்தால் அது உருட்டு என்று தெரிகிறது. நிச்சயமாக வானங்களும் பூமியும் முதலில் ஒரு துண்டு என்பதையும் அவற்றில் நாமும் பாகமாயிருந்தோம் என்பதையும் நிராகரிப்பவர்கள் அறியவில்லையா? எனவே இல்லை, இது பிக் பேங் ஒருமைப்பாட்டை பற்றி பேசவில்லை. இது பொதுவாக எதையோ உளறி வைத்துள்ளது. ஆறு பதினாறு வசனத்தில கடவுள் வானத்தையும் பூமியையும் பிரிக்கிறார். புதிதாக எதுவும் இல்லை. ஆனால் இது பிக் பேங்கை விவரிக்க வேண்டும் என்றால் அது ஒரு அழகான பயங்கரமான விளக்கம். பிக் பேங் என்பது ஒரு கட்டி வெடிப்பதை பற்றியது அல்ல. அப்போது அது உருவாக பருப்பொருளே இல்லை. மேலும் பூமி பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு உருவானது. நீர்பிட்டை பொறுத்தவரை வாழ்க்கைக்கு தண்ணீர் தேவை என்பதை கவனிப்பது அதிசயமல்ல, குறிப்பாக நீங்கள் பாலைவனத்தில் வாழும்போது. மேலும் எல்லா பொருட்களின் இயல்பும் தண்ணீர்தான் என்று விஞ்ஞானி தேல்ஸ் நம்பியதாகவும் அனெக்ஸ்மந்தர் ஆகியோர் கடலிலிருந்து உயிர் வந்தது என்றும் அரிஸ்டாட்டில் பதிவு செய்தார். அதனால் தண்ணீரிலிருந்து உயிர்கள் தோன்றின என்பது முகம்மது வருவதற்கு முன்னேயே தெரியும். மற்றொரு பிரபலமான உருட்டு என்னவென்றால் இரும்பு எப்படி உருவாகிறது என்பதை பற்றி சொல்லுது. இது சூரா ஐம்பத்தி ஏழு இருபத்தைந்து வானத்திலிருந்து இறக்கப்பட்டது என்று கூறுகிறது. இரும்பை கொண்ட விண்கற்கள் பூமியில் விழுந்தன என்பது அதற்கு முன்பே நாகரீகங்கள் அறிந்தவைதான்.
ஆனால் இங்கே விஷயம், இது சரியாக பிரேக்கிங் நியூஸ் அல்ல. பண்டைய எகிப்தியர்கள் இரும்பை சொர்க்கத்தின் உலோகம் என்று குறிப்பிட்டனர். பாபிலோனியர்கள் இதே போன்ற சொற்களை பயன்படுத்தினர். உண்மையில் பூமியில் உள்ள அனைத்து தனிமங்களும் முதலில் விண்வெளியில் இருந்து வந்தவை. விண்வெளி இரும்பை மட்டும் தனிமைப்படுத்துவதன் மூலம் ஒருவித சிறப்பு வெளிப்பாடு. இப்படி காஃபி அடித்ததை அறிவியல் மார்க்கம் என்று பீத்திக் கொள்வார்கள் முஸ்லிம்கள். மற்றொரு பிரபலமான வாதம் என்னவென்றால், குர்ஆன் எழுபத்தி எட்டு ஆறு முதல் ஏழு வரை மலைகளை பற்றிய அற்புதமான புவியியல் நுண்ணறிவை கொண்டுள்ளது. இது மலைகளை மூளைகள் என்று அழைக்கிறது. அவை பூமியின் மேற்பரப்புக்கு அடியில் வேர்கள் உள்ளன என்பதை குறிக்கிறது. நவீன விஞ்ஞானம் சமீபத்தில் இன்னும் சுவாரஸ்யமாக உறுதிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த மலைவேர்கள் பூமியை உறுதிப்படுத்துகின்றன என்ற குர்ஆனின் கூற்று ஒரு போல் ஒலிக்கிறது. இரண்டு தட்டு டெக்டோனிக்ஸ். முடிவு, முகம்மதுவுக்கு தெய்வீக அறிவு இருந்திருக்க வேண்டும். உண்மை என்னன்னா, மலைகள் பூமியை நிலைப்படுத்துகின்றன என்ற கருத்து தவறானது. மலைகள் ஸ்திரத்தன்மையை உருவாக்காது. அவை டெக்டோனிக் உறுதியற்ற தன்மையின் விளைவாகும். நிச்சயமாக மலைகளுக்கு வேர்கள் உள்ளன. ஆனால் குர்ஆன் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவில்லை. யோபு இருபத்தெட்டு ஒன்பதில், சங்கீதம் பதினெட்டு ஏழு மற்றும் யோனா இருபத்தாறு ஆகியவற்றில் மலை வேர்களை பைபிள் வெகு காலத்திற்கு முன்பே குறிப்பிட்டுள்ளது. எனவே குரான் காப்பி பேஸ்ட் மட்டும்தான், புரட்சிகரமானதோ துல்லியமானதோ அல்ல. பிழைகள் அங்கு நிற்கவில்லை. நட்சத்திரங்களை பற்றி பேசலாம். நட்சத்திரங்கள் என்பவை அல்லாஹ்வால் பிசாசுகளை விரட்ட பயன்படுத்தப்படும் ஏவுகணைகள் என்று குரான் பல இடங்களில் விவரிக்கிறது. சூரா அறுபத்தேழு ஐந்தில் நட்சத்திரங்கள் கலகக்கார ஷைத்தான்கள் மீது வீசப்படும் ஏவுகணைகளாகவும் என்று வாசிக்கிறோம். அது கவிதை மொழி மட்டுமல்ல. ஆரம்ப கால முஸ்லிம்கள் இந்த இலக்கியத்தை எடுத்தனர். வானத்தை அலங்கரிக்கவும் பயணிகளுக்கு வழிகாட்டவும் தாக்க ஏவுகணைகளாக செயல்படவும் நட்சத்திரங்கள் மூன்று காரணங்களுக்காக உள்ளன என்று சாஹிஹ் அல் பகாரி தொகுதி நான்கு அத்தியாயம் மூன்று விளக்குகிறது. நவீன விஞ்ஞானத்தில் பிசாசுகள் என்று நாம் சுடும் நட்சத்திரங்கள் என்று அழைப்பவை வளிமண்டலத்தில் எரியும் விண்கற்கள் மட்டுமே என்பதை நாம் அறிவோம். இப்போது மனித இனப்பெருக்கம் பற்றிய முஹம்மதுவின் உருட்டுகளுக்கு குதிப்போம். அதை முடிந்தவரை புரிய வைக்கிறேன். சூரா எண்பத்தாறு ஐந்து முதல் ஏழு வரை குரான் இடுப்பு மற்றும் மார்பு எலும்புகளுக்கு இடையிலிருந்து விந்து வருகிறது என்று கூறுகிறது. கடைசியாக நான் பரிசோதித்த போது விந்து இடுப்பில் பெல்விஸில் உற்பத்தி செய்யப்படுகிறது, மார்பு எலும்புகளுக்கு அருகில் எங்கும் இல்லை. இது உடற்கூறியல் ஒன்று, ஆனால் இது சஹீஹ் அல் புகாரியில் மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. பகாரி ஐம்பத்தெட்டு இருநூற்று எழுபத்தைந்து முகம்மதுவிடம் ஒரு குழந்தை ஏன் தந்தையைப் போலவோ அல்லது தாயைப் போலவோ இருக்கிறது என்று கேட்கப்படுகிறது. அவரது பதில் உடல் உறவின் போது யார் முதலில் பாலியல் சுரப்பு வெளியேற்றப்படுகிறார்கள் என்பதை பொறுத்தது. ஒரு ஆணின் வெளியேற்றம் முதலில் வந்தால் குழந்தை அவரை போலிருக்கும், பெண் முதலில் வந்தால் குழந்தை அவளது போலிருக்கும். நவீன மரபியல் இது இரு பெற்றோர்களின் டிஎன்ஏவின் கலவையை பற்றியது, யார் முதலில் வருகிறார்கள் என்பதற்கான இனம் அல்ல. மேலும் முகம்மது இந்த தகவலின் எனக்கு நேராக வந்தது என்று கூறினார். ஏஞ்சல் கேப்ரியல்? ஆம், குரானின் அதே ஆதாரம் அதை மேலும் கவலைக்குரியதாக ஆக்குகிறது. பின்னர் பாலின நிர்ணயம் பற்றிய பிரச்சினை உள்ளது. சாஹிஹ் முஸ்லிமின் கூற்றுப்படி கரு முழுமையாக உருவான பின்னரே ஒரு தேவதை ஒரு குழந்தையின் பாலினத்தை தீர்மானிக்கிறது என்று முகம்மது நம்பினார். ஆனால் கருவுறுதலின் போது பாலினம் குரோமோசோம்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது, கரு ஏற்கனவே வடிவம் பெற்ற பிறகு அல்ல என்பதை நாம் அறிவோம். மீண்டும் இது முகம்மது தவறு செய்த அடிப்படை உயிரியல்.
தெய்வீக வெளிப்பாடு என்று உருட்டினாலும் நாம் மறந்துவிடக்கூடாது முகமதுவின் கேள்விக்குரிய சுகாதார குறிப்புகள் மற்றும் சாஹிஹ் அல் புகாரி. ஒரு ஈ உங்கள் பானத்தில் மூழ்கினால் அதை முழுவதுமாக நனைக்க வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்தார். ஏனென்றால் வெளிப்படையாக அதோட ஒரு ரக்கையில் நோயை கொண்டு வரும், ஆனால் மறு ரக்கையில் அதற்கான மருந்து இருக்கும். ஓ, அவர் ஒட்டகமூத்திரத்தை குடிப்பதை ஊக்குவித்த பகுதியை மறந்துவிடாதீர்கள். ஒட்டகமூத்திரம் சாஹிஹ் முஸ்லிம்களில் நோய்களுக்கு ஒரு மருந்தாகும். ஏனென்றால் ஒரு கிளாஸ் ஒட்டகமூத்திரம் குடித்தால் எந்த நோயும் அண்டாது என்பதுதான் உச்சபட்ச காமெடியாகும். பின்னர் ஆதாமை பற்றி முகம்மதுவின் கருத்து உள்ளது. சாஹிஹ் புகாரியின் கூற்றுப்படி ஆதாம் அறுபது முழ உயரமாக இருந்தார், அதாவது தொன்பது அடி. ஆதாம் காலத்திலிருந்தே மனிதர்கள் சுருங்கி வருகிறார்கள் என்று முகம்மது கூறினார். ஆனால் சொர்க்கத்தில் நாம் அனைவரும் நமது உயர்ந்த தொன்பது அடி மகிமைக்கு திரும்புவோம். மனிதர்கள் ராட்சதர்கள் போல நடந்து சென்றார்கள், டைனோசர் போல இருந்தார்கள் என்பதற்கு பூஜ்ஜியம் ஆதாரங்கள் உள்ளன. பண்டைய பதிவுகள் இல்லை, புதைபடிவங்கள் எதுவும் இல்லை என்பது உண்மை என்று உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இறுதியில் குரானின் இந்த அறிவியல் அற்புதங்கள் என்று அழைக்கப்படுபவை நவீன புரிதலின் வெளிச்சத்தில் சிதறிவிடுகின்றன. நாம் உண்மையில் பார்ப்பது ஏழாம் நூற்றாண்டு பாலைவன தற்குறியால் அடித்துவிடப்பட்டது. இது எப்படி கடவுளுடைய வார்த்தையாகவும் நேர்மையாக இந்த பிழைகளை அற்புதங்கள் என்று அழைப்பது முட்டாள்தனமான தற்குறித்தனமான காமெடியாகவும். அடுத்த முறை ஒரு முஸ்லிம் குரானில் அறிவியல் அற்புதங்கள் இருப்பதாக உங்களிடம் வாதிட விரும்பினால் அன்று காலையில் அவர் எவ்வளவு ஒட்டகமுத்திரம் குடித்தார் என்று கேளுங்கள்.
அதை மீண்டும் மிகவும் கவனமாக மீண்டும் செய்யவும். குரானில் உள்ள அறிவியல் அற்புதங்கள் என்ற உருட்டுகள் எல்லாம் பொய்தான்.